எம்மா எல்லாம் சாப்பிட இருந்துட்டீங்களாம்மா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. எதுவும் பரிமாறி தரணுமா?
அத்தை பாட்டி எல்லாம் இங்கே தானே இருக்கு, நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டோம், நீங்க போங்க.
அப்படியே மக்களே? சரி மக்களே, போய் சாப்பிடுங்க. ஏதாவது வேணா கூப்பிடுங்க. என்ன மக்களே, வயிறார சாப்பிடுங்கம்மா.
எக்கா சாப்பாடு எப்படிக்கா இருக்கு? நல்லா இருக்கா? ஏட்டி சாப்பாடு சொல்லுறதுக்கு ஒன்றும் கிடையாது, அவ்வளோ நல்லா இருக்கும் டி. நீ ஒத்தாள கடந்து இவ்வளோ சமைச்சிருக்கி, அதுவே பெரிய விஷயம் டி. நான் செஞ்சுக்கிட மாட்டேன் தெரியுமா? அதானே போய் என்ன ஏதுன்னு வேகம் கேட்கறக்குள்ள எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டா. ஒரு ஆளா நீ இவ்வளோ செஞ்சதுக்கே பாராட்டணும் டி ஒன்று. ஏட்டி நீயே ஒத்த ஆளாவா இவ்வளோ செஞ்ச? ஆமாட்டி ஒத்த ரோசா, நீங்க தான் பூவது கட்டிட்டு நடந்தீங்களா? நம்ம புஷ்பாக்கா அங்க இங்கேயும் ஓடிட்டு நடந்தாவ. சரி வார வரைக்கும் சமைப்பேன் சமைப்பேன் அப்படியே ஒவ்வொன்றா செஞ்சுட்டோம் டி. அடுப்பு நல்லா வேகமா இருந்துச்சா, அந்த ஆளை கறி எல்லாம் படபடன்னு ஆயிட்டு அவசர அவசரமா செஞ்சோம் டி. நல்லா இருக்கா? ஆ நல்லா தான் இருக்கு. என்ன டி நல்லா இருக்குன்னு ஒரு மாதிரி இழுக்க. சோறு கொஞ்சம் வேவாத மாதிரி தெரியுது, கூட்டுக்கு கொஞ்சம் தேங்காய் பத்தலை, அப்புறம் இந்த சாம்பார் கொஞ்சம் உப்பு குறவா இருக்கும் டி. மற்றபடி ஒன்றும் தப்பு இல்லை, மற்றபடி எல்லாம் நல்லா இருக்கு.
எம்மா ஒன்று விடாமல் அவ்வளோத்துலையும் குறை சொல்லிட்டா. இனி என்ன நல்லா இருக்கு? அவ்வளோத்தையும் குறை சொல்லிட்டா. வேலை பார்க்கலன்னாலும் இவளுக்கு வாயிலேருந்து குறை எங்கேருந்து வருதுன்னு தெரியாது.
ஏன் அவ்வளோதானே சொன்னேன்? ஏட்டி அவ ஒத்த ஆள் கிடந்து இவ்வளோ வேலை பார்த்துருக்கா, அதுக்கே பாராட்டணும். சோத்துல குறை சொல்லிட்டு இருக்கா. ஏக்கா அவ சொன்னா சொல்லிட்டு போறாக்கா, சோறு வேற நிறைய பொங்கி கிடக்குக்கா, எல்லாரும் சாப்பிட்டாவ இன்னும் இருக்குக்கா. ஏட்டி உங்க வீட்ல இருந்து எல்லாரும் வருவாவுன்னு நினைச்சு நான் சேர்த்து போட சொன்னேன். பார்த்தா ஒரு ஆட்களும் வழக்கான நீங்க மட்டும்தான் வந்திருக்கீங்க. ஒன்றும் தப்பு இல்லை டி, வயிறார சாப்பிடுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாரும் வீட்டுக்கு எடுத்துட்டு போக மாட்டி சாப்பாடு. இன்னைக்கு வீட்டில் சோறுன்னு பொங்கண்டாம், இங்கேருந்து எடுத்துட்டு போங்க. அப்படியாக்கா சோறு நிறையவா இருக்கு?
எக்கா எனக்கு ஒரு 4 வழி சாம்பாரும் ஒரு 2 சட்டி சோறு அள்ளி வைங்கக்கா.
ஏன் அங்கிட்டு கொண்டு என்ன ஹோட்டல் கடையா வைக்க போற?
எக்கா சாப்பாடு சூப்பராக இருக்குக்கா, வச்சு வச்சு சாப்பிடுவேங்க்கா. இனி ஒரு வாரம் ஆகும்ல உங்கள் வீட்டில் இந்த நலங்கு ஃபங்க்ஷன்லாம் வைக்க, அது வரைக்கும் இந்த சாப்பாடை வச்சு ஒப்பேற்றுவேங்க்கா.
எம்மா இது மனுஷியா இல்லை வேற எதுமான்னு தெரியல. அக்கா பிள்ளைகளுக்குலாம் எடுத்து வச்சிங்களாக்கா? பள்ளிக்கூடத்துக்கு போயிடுச்சுன்னு சொன்னீங்க, சாப்பாடு எடுத்து வச்சிங்களாக்கா? ஆ எடுத்து வச்சிருக்கேன் டீ, நீங்க சாப்பிடுங்க, வயிறார சாப்பிடுங்க டீ. ஏக்கா சூப்பரா இருக்குக்கா, எனக்கு எல்லாமே நல்லா பிடிச்சிருக்குக்கா. சாப்பிட்டுட்டு எனக்கு ஏதோ தெரிஞ்ச மாதிரி வச்சேன். ராணியோட கல்யாணம்லாம் கொஞ்சம் முடிஞ்சாதாண்டி ஃப்ரீயாக இருக்க முடியும். ஒன்றும் படுத்தா கூட உறக்க வர மாட்டேங்கி. நீ அடுத்தடுத்து ஒன்றுன்னா வருது, நீ நலங்கு வைக்கணும், நீ சேலை கொடுக்க வருவாவ, ஒவ்வொன்றா இருக்குல்ல. நீ கல்யாணம் முடிக்கணும், விருந்து முடிக்கணும், விருந்து முடிச்சா அங்கிட்டு மாசமானா அதுக்கு பார்க்கணும், வளகாப்பு பண்ணணும், ஆடி சீரு தீபாவளி சீரு பொங்கல் சீருன்னு ஒரு 4-5 வருஷத்துக்கு பாடா படணும் டி. பிள்ளை பிறந்தா பின்ன அதுக்கு சீரு, மொட்டை அடிப்பாவ, காது குத்துவாவ, சோறு ஊட்டுவாவ, பேர் வைப்பாவ, நீ அதுக்கு பார்க்கணும். ஏ எப்போ கேட்கவே காது வலிக்கு. இதெல்லாம் செஞ்சா எப்படி இருக்கும்? எம்மா ராணியோடைய முடியுது. இன்னும் சத்தியா இருக்கா? இன்னும் சத்தியாக்கு 2-3 வருஷத்துல கல்யாணம் பண்ணணும். ராணிக்கு எல்லாம் பார்த்து ஒரு வகையாக வந்து நிற்கும் போது அடுத்து சத்தியாளுக்கு தொடங்கும் டி.
பிள்ளையில வச்சிருந்தாவே என்னக்கா செய்ய, செஞ்சுதானே ஆகணும். ஐயோ மோஞ்சு போயிருவேன் டி நானு. நீங்கெல்லாம் இருக்கறனால எனக்கு எதுவும் தெரிய மாட்டேங்கி. இவ்வளோ ஆதரவாக உதவியாக இருக்கனால எனக்கு ஒன்றும் தெரிஞ்சுக்க மாட்டேங்கி. ஒத்தையிலெல்லாம் செய்யணும்னா நான் அவ்வளோதான் டி. ஏக்கா என்னனாலும் தயங்காம கூப்பிடுங்கக்கா, நாங்கள் இருக்கோம்லக்கா உங்களுக்கு உதவி செய்ய.
ஆமாக்கா கூப்பிடுங்க.
உன்னை கூப்பிட்டு என்ன செய்ய, நீ என்ன உதவி செய்வ? என்ன அப்படி நெட்டவள்ளியை பத்தி இவ்வளோ பெரிய வார்த்தை கேட்ட? அவ என்ன உதவி செய்வா? இந்த சோறெல்லாம் மிஞ்சி போயிருக்கல, இருந்து இருந்து சாப்பிட்டு தீர்த்து தருவா. அதான் அவ செய்யற பெரிய உதவி.
ஏன் இழிச்சக்குட்டி சாப்பிடுங்கம்மா சாப்பிடுங்க. என்ன எதுவும் சொல்லலைன்னா இவங்களுக்கு தூக்கம் வராது. ஏம்மா அதனால செஞ்சு தரேன்ல, இல்லைன்னா கஷ்டப்பட்டு ஆக்கின சோறெல்லாம் வீணா போகும்லம்மா. சாப்பிடாத அப்படின்னாலும் உதவி செஞ்சு தரேன்ல.
ஏட்டி போகும்போது மறக்காம எல்லாரும் சோத்தை எடுத்துட்டு போயிருங்க என்ன டி. ஏக்கா பாத்திரம் நிறைய கிடக்கும்லக்கா, அள்ளி போடுங்கக்கா, கழுவி தந்துட்டு போறோம். நீங்க ஒத்தையில பாப்பியல்லக்கா. ஆ சரிம்மா அள்ளி போடுது, எல்லாரும் சேர்ந்து ஒரு கழுவு கழுவி வச்சுட்டு போயிடுறேன்னு. மூடிட்டு இருந்திருக்கலாம், வேணான்னு சொல்லுவான்னு பார்த்து வாயை திறந்தேன். கழுவி போட்டு போவேன்னு சொல்லிட்டா. சரி வேற யாரு, நம்ம புஷ்பாக்கா தானே, கழுவி போட்டு போவோம்.
இக்க நீங்கள் அள்ளி போடுங்கக்கா, நான் போய் இந்த நெட்ட மாமாக்கு சோறு கொடுத்துட்டு ஓடி வரேன். சாப்பிடாம வாசலை பார்த்துட்டு இருப்பாவுக்கா. நான் சாப்பிடாம இருக்க சொன்னேன். வீட்லேயும் ஒன்றும் பொங்கி வச்சுட்டு வரல. எங்கள் மாமியாவும் இங்கே வந்துட்டா. வாசலை பார்த்துட்டு பாம்போல இருப்பாவிய. நான் போய் சோத்தை மட்டும் கொடுத்துட்டு ஓடி வரேன்னக்கா.
ஆ சரிம் டீ, போய் கொடுத்துட்டு வா.
மக்களே ஒரு வாய் வாங்கிக்க மக்களே, சாப்பிடுப்பா. ஒன்றே ஒன்று வாங்குப்பா சஞ்சய், ஒரு வாய் வாங்குப்பா. மக்களே சாப்பிடு மக்களே, சாப்பிடாம பையன் பற்றி எள்ளு போல ஆகிப்போனான். எவ்வளோ நல்லா இருந்தான் மக்களே. பந்து பற்றியா பந்து கிடக்கு, பேட்டு கிடக்கு, காரு ஓடுது பத்தியா மக்களே. சாப்பிடு மக்களே, வெளியில தூக்கிட்டு போவோம். ஒரே ஒரு வாய் வாங்கு மக்களே. எட்டி நேரத்துக்கு நேரம் பிள்ளைக்கு சோறு ஊட்டினா தானே இப்படியே போட்டு போட்டு பாரு எள்ளு போல ஆயிட்டான். அவன் எங்க நாலு வாய் இப்படி இப்படி நீட்டுறது, அவன் சாப்பிடலைன்னா போட்டு போய் அந்த ஆளை தூரம் இருந்துக்கிடுது. இப்படியே செஞ்சு செஞ்சு பிள்ளைய ஆவாம போயிட்டான். ஆமாம், எனக்கு அக்கறை இல்லை பிள்ளை மேலே, இவியலுக்கு தான் அக்கறை இருக்கு. எம்மா பெரியம்மா அவிய சொல்கிறாவ, நீங்களும் கேட்டுட்டு பேசாதியே. நான் அவனுக்கு என்ன சோறு கொடுக்காமையா இருக்கேன், அவன் சாப்பிட்டா தானே. நாலு வாய் வாங்குறதுக்குள்ள காலையில் சாப்பாடு ஊட்டுறக்குள்ள மதிய சாப்பாடு நேரமே வந்துடுது. மதியம் சோறு விட்டு தொடங்கினோம்னா சாயங்காலம் ஆயிடுது. நான் என்ன செய்ய, சாப்பாடே சாப்பிட மாட்டேங்க. எட்டி பிள்ளையில அப்படிதான் அடம் பிடிக்கும், நம்ம தான் வச்சு திணிச்சு விடணும் சாப்பிடலைனாலும். பிள்ளைய பத்தியா தலை மட்டும்தான் இருக்கு. மக்களே சாப்பிட்டுக்க மக்களே, நீ சாப்பிட்டுக்க மக்களே. பாட்டி சாயந்தரம் இந்த பூங்கா கூட்டிட்டு போறேன், இங்க ராட்டினம்லாம் இருக்கு. சரி விடு, அந்த சோறும் காஞ்சு போயிட்டு அதை நீ கொடுத்து பிள்ளைக்கு வயிறு கேடாக்கவா. காலையில போட்ட சோறு ரெண்டு வாய் தான் போயிருக்கு உள்ளுக்குள்ள. பிள்ளைக்கு சோறு கொடுக்காம பட்னி படுத்த மாதிரியே பேசுவாவ, நம்மளே தான் குறை சொல்லுது.
ஏம்மா சந்தியா எப்போ வந்த?
ஆ என்ன நல்லா இருக்கேனே.
நல்லா இருக்கேம்மா, நீ நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேனே, நேற்று தானே வந்தேன். நீ எங்க வீட்டில் ஆளையே காணோம்.
அம்மா ஆஃபீஸில் வேலையா இருந்தது, அதான் அங்கேயே இருந்துட்டேம்மா.
ஆஃபீஸ்லேயே தங்கிட்டியா? இனி கல்யாணம் வரப்போகுதுனே, பொறுப்பாயிரு. அடிக்கடி வீட்டுக்கு வா, முன்ன மாதிரி ஆஃபீஸ்லேயே இருக்காம. இன்னைக்கு உனக்கு பந்தக்கால் ஒன்றும் தெரியுமா கல்யாணத்துக்கு? நீயே காணோம், மாப்பிள்ளையே இல்லை.
ஆஃபீஸில் கொஞ்சம் ஒர்க்குமா, அதான் வர முடியல. மச்சான் வரலையா கூட?
என்ன அவிகளுக்கும் ஆஃபீஸில் ஒர்க் இருக்கா, முடிச்சுட்டு வாரேன்னாவ. கல்யாணத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடி வந்துருவாவ. நான் எங்கேயுமே போகிறது கிடையாதுல, அதான் பெரியம்மா கூப்பிட்டுட்டே கிடந்தாவ. அதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே வந்துட்டு இங்கே இருந்துட்டு போலான்னு வந்தேனே.
இருமா, உன்னை யாரு போச்சோன்னா நாங்கள் கூப்பிட்டே தான் கிடக்கோம், நீ வரவே மாட்டேங்க. மருமகனுக்கு சோறு கொடுக்கியோ?
ஆமா, அவன் எங்க சாப்பிடுதான்? ரெண்டு வாய் ஊட்டுறதுக்குள்ள 2 மணி நேரம் ஆச்சு. உள்ள சோறெல்லாம் காஞ்சே போயிட்டு. சோறும் திங்க மாட்டேங்க, ஒன்றும் திங்க மாட்டேங்கி.
தங்கக்குட்டி சாப்பிடலையோ? வயிற்று பசிக்கலையா மக்களே? சாயந்தரம் வரும்போது மாமா ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்னு சாப்பிட்டு கிடணும். சோறு சாப்பிடுற பிள்ளைகளுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தருவாங்க.
என்ன அண்ணி ஃபோன் போட்டாவளா?
அண்ணியா?
ஆமா, ராணி அண்ணி. நீங்க கல்யாணம் பண்ணிக்கிற போற பொண்ணு எனக்கு அண்ணி தானே.
அப்படியா? ராணிவா கிட்ட? இல்ல மக்களே, அவள்கிட்ட போன் எதுவும் கிடையாது. போன்லாம் போட்டு பேசிக்கிட மாட்டோம். எப்பயாவது நேர்ல பார்த்தாதான் உண்டு.
என்ன இந்த காலத்துல யாராவது அப்படி இருப்பாவளா?
நாங்க இருக்கோம்ல.
ஆ சங்கரே, சாப்பாடு எடுத்து வச்சிருக்க மக்களே, போய் சாப்பிடுமா.
ஆ சரிம்மா, நீ இரு. என்னம்மா, நான் போய் சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ்ல சின்ன ஒர்க் இருக்கு, முடிச்சுட்டு வாரேன்.
ஆ சரிண்ணே, போயிட்டு வா.
ஏட்டி, நீ வாட்டுக்கு போன அது இதுன்னு அவனை கோர்த்து விடாதம்டி. சும்மாவே அந்த பிள்ளை என்ன செஞ்சு வச்சான்னு தெரியல, அப்படி சப்போர்ட் போடுதாம்டி. இன்னும் கல்யாணமே முடியலை, அதுக்குள்ளேயும் கட்டுனா அந்த பிள்ளையை தான் கட்டுவேன்னு ஒத்த காலில் நிற்க எனக்கெல்லாம் ஒரு துளி கூட பிடிக்கல பார்த்துக்க. சரி, நம்மளும் ரொம்ப நாளாக பொண்ணு தேடுதம்மா, அதனால விட்டுட்டேன் டி.
என்ன பெரியம்மா சொல்லுதிய? பொண்ணு உங்களுக்கு பிடிக்கலையா?
மக்களே, நம்ம வசதிக்கு கொஞ்சம் கூட ஈடாகாது மக்களே, அதை எப்படி நானும் கட்டி வைக்க முடியும்?
பெரியம்மா வசதி எதுவும் பார்க்காதியா. பிள்ளை நல்ல பிள்ளையா இருந்தா கட்டி வைங்க. காசு பணம் இருந்தா என்ன செய்ய? இன்னைக்கு இருக்கும், திடீர்னு நிலநடுக்கம் வருதுன்னு வைங்க, இந்த வீடு எதுவுமே இருக்காது. மனுஷங்க தான் பெரியம்மா நாளைக்கு நம்ம கூட வருவாவ. நல்ல மனசு இருந்தா போதும், கட்டி வைங்க. ஆமா, இப்ப பெரியவா வந்துட்டா, இருக்கவங்களுக்குலாம் புத்தி சொல்ல. இருக்க பெரியவங்களுக்கு தெரியாதோ? ஏம்மா நீ பாட்டுக்கு ஏற்றி விடாத. நீங்க பாட்டுக்கு வரதட்சணை கொடுமை அது இதுன்னு செஞ்சிடாது. எப்பெல்லாம் சட்டம் ரொம்ப கடுசா இருக்கு. ஆ எங்களுக்கு தெரியும் தெரியும். பெரியம்மா எங்க அம்மா சொல்லுறது எதையும் கேட்காதையே சொல்லிட்டேன். நீ தூர பாட்டி. அம்மா பொண்ணுகிட்ட உண்மையாவே ஃபோன்லையோ? நான் நம்பர் வாங்கி பேசலாம்ல பார்த்தேன். நல்ல அமைதியான குணம், நல்லா சமைக்க தெரியும்ல சொன்னாவ.
யாருக்கு தெரியும்? பொண்ணு பார்க்க ஒரு வாட்டி போனேன், நிச்சயத்துக்கு போனேன். அதுக்கப்புறம் அந்த பிள்ளைய பார்க்கவே இல்லை. அப்போ பட்டெடுக்க போனோம், அவ்வளோதான்.
பெரியம்மா பட்டெல்லாம் எடுத்தாச்சோ?
ஆமாட்டி, பட்டெடுக்க போத்த உன்னை கூப்பிட்டேன்ல, நீ தான் வீட்டில் வேலை இருக்கு வரலன்னு சொல்லிட்ட. நானும் சங்கரும் மட்டும்தான் போனோம், வேற யாரையுமே கூப்பிடல.
பெரியம்மா பட்டெல்லாம் எடுத்து காமிங்கனே பார்ப்போம்.
நான் போயிட்டு வாம்மா, போய் கையை கழுவிட்டு வா, போய் பார்ப்போம். எல்லாருக்கும் துணிமணி எடுத்து வச்சிருக்கு. இன்னைக்கு நீ சும்மா இருந்தா வாரியா, சாயந்தரம் வெளியில போயிட்டு வருவோம்.
எதுக்கு பெரியம்மா?
மக்களே, உனக்கும் மாப்பிள்ளைக்கு பிள்ளைக்கு எல்லாம் துணிமணி எடுத்துட்டு வரோம் மக்களே, கல்யாணத்துக்கு உங்களுக்கு எடுக்கணும்ல.
ஐயா பெரியம்மா அது ஒன்றும் வேண்டாம்மா.
ஏன் மக்களே எப்படி சொல்லுதே வேண்டான்னு, நம்ம போய் எடுத்துட்டு வருவோம். மாப்பிள்ளைக்கு அளவு மட்டும் கேட்டு வைமா, போய் இன்னைக்கு எடுத்துட்டு வருவோம். உனக்கு நல்ல ஒரு விலை கொடுன்னு பட்டா பார்த்து எடுத்துக்கணுமா. கல்யாணத்துக்கு நீ தானே தாலி பின்னாடி நின்று கட்டுவ, நல்ல அழகா தெரியணும் என் பிள்ளை.
சரிம்மா, சாயங்காலம் போவோம். இப்போ வெயிலாக இருக்குல்ல, சாயங்காலம் போவோம். ஏட்டி இப்போ அந்த போய் கையை கழுவு, கையிலேயே ஒட்டிக்க போகுது. அந்த சோத்தை எவ்வளோ நேரம் வச்சிட்டு இருக்கா. நான் என்ன போறேம்மா.
எங்க போய் தொலைஞ்சான்னு தெரிய மாட்டேங்கி. வீட்டுல அடங்கவே கிடையாது. போற பக்கத்தை சொல்லிட்டும் போக கிடையாது. எங்கதான் போய் தொலைதாலும் ஆவாத சிரிக்கி.
எங்க?
வந்துட்டா வாட்டிட்டு. ஏன் எங்க போன?
எதுக்குங்க இப்ப வந்து வராதவன் இப்படி கலர்திய? புஷ்பாக்கா வீட்டுக்கு தான் போயிட்டு வந்தேன்.
முன்னாடிலாம் ஊர் மட்டும் தான் சுத்துவ, இப்ப பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிட்டியா? யார் வீட்டுல போய் சோத்தைங்கறி பிச்சை எடுத்துட்டு வந்த?
இங்க ஏங்க இப்படி சொல்லுதியா? புஷ்பாக்கா வீட்டுல இருந்தா சோறு கொண்டு வந்தேன். அவ எவ்வளவு அன்பா அந்த அந்த அண்ணனை கொண்டு கொஞ்சம் சோறு கூட கொடுத்து விட்டாவ தெரியுமா?
ஏட்டி, ஊர்ல இருக்க பொம்பளை உள்ள எவ்வளவு அழகா வீட்டுல அடங்கி கிடக்காளுவ. நீ ஒரு நாளாவது வீட்டுல இருக்காமட்டி இல்ல போற இடத்த தான் சொல்லிட்டு போறியா?
ஊர்ல இருக்க எல்லா ஆம்பளையில இருந்து அழகா வேலைக்கு போறாவ. நீ எப்ப பார்த்தாலும் வீட்டுல கிடந்துக்கிட்டு என்னையவே கவனிச்சிட்டு இருக்க. நான் ஏதாவது சொன்னேனா? ஊர் பொம்பளையெல்லாம் ஊர் பொம்பளையில்.
ஏய் என்ன என்னை விட சத்தம் ஓவரா போகுது?
கொஞ்சம் சிரிச்சு பேசிட்டோம்னா போதுமே, நெட்டக்கால எகிறிடுவான். வீட்டுல எதுவும் சோறு பொங்கல, இதை தான் கொண்டு வந்திருக்கேன். சாப்பிடுறதுன்னா சாப்பிட்டு, இல்லைன்னா சும்மா கடை. சும்மா நொய் நொயின்னு நோண்டிக்கிட்டு கேள்வி கேட்டுட்டு இருப்பான். வீட்டுல பத்திரிக்கை வந்து கிடக்கு பார்க்கலையோ? இந்த ராணி பிள்ளை கல்யாணம். நீ ஒரு மாசத்துக்கு கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு அலைச்சலா தான் இருக்கும். வீட்டுல என்ன எதிர்பார்க்காத.
ஆமா, இல்லைன்னா மட்டும் இவ வீட்டுல கிடப்பா. இத்தனை நாள் எதுவும் காரணம் தேவையில்லை, இப்ப இந்த காரணம் ஒண்ணு கிடைச்சிருச்சு. சும்மாவே இவ வீடு அடங்க மாட்டா. இனி வீட்லயே இருக்க பாரு. போ போ, எங்கிட்டு திரியணுமோ திரி.
சும்மா எப்ப பார்த்தாலும் நொய் நொயின்னு போட்டு நோண்டிக்கிட்டு என் பாட்டில் சாப்பிட்டுட்டு வராம இவனுக்கு என் சோறு தள்ளிட்டு வரேன் பாரு, என்ன சொல்லணும்? சீ.